இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது நம்ம கௌதமோட மாமா இருக்கார்ல, அவர் வந்து கல்யாணத்தப்போ வந்து வரதட்சணை கேட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம கௌதம் வந்து வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. மண்டபத்துக்குள்ளே எப்படி போகிறதுன்னு தெரியாமல் அந்த தெரு முனையில் வந்து நம்ம மதுமிதா வந்து வந்துடுறாங்க. ஏங்க இங்கே இருக்கேன், இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னங்க தெருக்குள்ளேருந்து வாரீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாங்க, இந்த தெரு கடைசியில் தாங்க கல்யாண மண்டபம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி வாங்க உள்ளே போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு போகலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், உள்ளே ஒரு வேறு ஒரு கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்குது, அந்த கல்யாணம் நடந்து முடித்தபடியே நம்ம போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க நம்ம கல்யாணத்தன்னைக்கு வேறு ஒரு கல்யாணம் நடக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்னங்க இது அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கேட்காங்க. இல்லைங்க இங்கெல்லாம் அப்படிதாங்க, இது வந்து முகூர்த்தம் டைமில், அதனால் ரெண்டு மூணு கல்யாணம் ஒரே நாளில் கூட நடக்கும், நமக்கு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி. என்னங்க வழியே தெரியாமல் நானே சுற்றி முற்றி வந்தேன், இன்னும் ரெண்டு கார் வேறு பின்னாடி வந்துக்கிட்டு இருக்குது, அவங்களும் வேறு வழி தெரியாமல் இருக்காங்க, இருங்க நான் வந்து கால் பண்ணி வழி எங்கே இருக்குன்னு கே வழி எங்கே இருக்குன்னு நான் வந்து சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கால் பண்ணுங்கள், அவங்க வந்துட்டாங்கன்னா பிறகு அவங்க ஏதாவது கேட்பாங்க, அதனால் அவங்க வரட்டும், அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம கௌதமுக்கு வந்து ரொம்ப வேர்க்குது. ரொம்ப வேர்த்தோடனே அப்படியே கைட்டை துடைக்காரு. ஐயோ வேர்க்குதாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனேயும், ஆமாங்க ரொம்ப வேர்க்குது, வெயில் அடிக்குதுல அதனால தான் வேர்க்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க இருங்க நான் வந்து டிரைவர்கிட்ட வாட்டர் பாட்டில் இருக்குது தண்ணி கொண்டு வர சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கௌதம் சொன்னோடனேயும், ஏங்க தண்ணியெல்லாம் வேண்டாங்க, வாங்க நம்ம போய் லெமன் சோடா குடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. லெமன் சோடாவா, லெமன் சோடா எதுக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, வாங்க குடிங்க சூட்டை தணிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாங்க குடிப்போம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அது வந்து ரோட்டு கடை. ரோட்டு கடையை பார்த்தோன்னே கௌதமுக்கு வந்து மனசே சரியில்லை. என்னடா இது ரோட்டு கடையாக இருக்கே, எவ்வளோ பாக்டீரியா எவ்வளோ வைரஸ் எல்லாம் இதில் இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து மதுமிதா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. என்னங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, வைரஸ் பாக்டீரியா அது இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாங்க அதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நீங்கள் பாட்டில் வாங்கி குடிங்க நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அந்த கிளாஸ் முனையை மட்டும் லேசாக தொடச்சிட்டு அப்படியே குடிக்காங்க. குடிச்சு பார்த்தா நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க சூப்பராக இருக்கும், நல்லா குடிங்க அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேர் வந்து குடிச்சு முடிச்சிடுறாங்க. குடிச்சு முடிச்ச உடனேயும் அவங்கக்கிட்ட ரெண்டு பேர்ட்டையுமே காசு இல்லை. கௌதம் பார்த்தா வேலெட்டை பர்ஸ்லேயே வச்சு சாரி கார்லேயே வச்சுட்டு வந்துட்டார். உடனே வந்து காசு கொடுங்க அப்படின்னு கேட்டவுடனே அவர் காசு கொடுக்க முடியல. ஐயோ என்கிட்ட காசு இல்லைங்க நீங்கள் பே பண்ணுங்கன்னு மதுமிதாவை சொல்ல, மதுமிதா ஐயோ என்கிட்டயும் காசு இல்லைங்க நீங்கள் பே பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி காசை வந்து பே பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து சரி இருங்க நான் வேலெட்டு காரில் இருக்குது போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் இருங்க நான் காசு எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து காசு எடுக்க போகிறாங்க. பின்னாடியே வந்து சொல்லிட்டு வராங்க கௌதம், அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க நான் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க.
பக்கத்தில் இருந்தவங்க வந்து கௌதம் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இவர் வந்து பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவர், இவர் வந்து பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு அந்த கடைக்காரங்கிட்ட, ஐயோ அவர் பெரிய ஆளியா, போய் அவர்கிட்ட காசெல்லாம் வாங்காத, போய் அவர்கிட்ட போய் ஃபோட்டோவாவது எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த கடைக்காரர் வந்து சார் சார் காசெல்லாம் வேணாம் சார், ஒரு ஃபோட்டோ மட்டும் கொடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கௌதம் வந்து ஏன்னா இப்போ கல்யாணம் அதுக்கடுத்து பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மதுமிதா வந்து சொல்கிறாங்க, ஏங்க ஒரு ஃபோட்டோ தானே ஆசைப்பட்டு கேட்காங்க கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு போயிடுறாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தா அங்கே ரோட்டில் வழி தெரியாமல் வந்து அபிஷேக் அதுக்கடுத்து சிக்கு எல்லாமே இருக்காங்க. அவங்க வந்து நம்ம கௌதமுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அபிஷேக் அவங்க மாமா இருக்கார்ல, அவர் வந்து கால் பண்ணுறாரு. மாப்பிள்ள எங்கே இருக்கீங்க, வழியே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டவொடனையும் நாங்கள் ஒரு பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிள்ளையார் கோயில் தானே, அதுலேருந்து ரைட் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மதுமிதா வந்து சொல்கிறாங்க, ரைட்டு கிடையாதுங்க லெஃப்ட்டுங்க லெஃப்ட்டுங்க ரைட்டு வந்து சுற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, மாமா சொல்கிறது கேளுங்க, லெஃப்ட்டு கிடையாது ரைட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொன்ன உடனே, மாப்பிள்ள நான் கற்பூர புத்தி பயங்கரமாக பிடிச்சிக்கிருவேன், பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டில் அவங்க வாட்டில் சுற்றி திரிகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க லெஃப்ட்டு சொல்லாமல் ரைட்டு சொன்னீங்கன்னு கேட்டோடனே, நீங்கள் தானே கொஞ்சம் நேரம் டைம் கேட்டீங்க, அது வரைக்கும் அவங்க சுற்றிட்டு வரட்டும், அது வரைக்கும் டைம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போனாங்க. உள்ளே போய் பார்த்தா மண்டபத்தில் எல்லாமே கல்யாணம் எல்லாம் முடிஞ்ச மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தா அவங்க அப்பா இருக்கார்ல, அதாவது நம்ம மதுமிதாவோட அப்பா வந்து அந்த புரோக்கர்கிட்ட சண்டை போடுறாரு. ஐயோ என்னையா கரெக்டான டயத்துக்கு தர தர்றது தர்றேன்னு சொல்லிட்டு பத்து நிமிஷம் லேட் பண்ணிட்டேன், என்ன நினப்பாங்க என்னை பற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் கொஞ்சம் அவசரப்படாதீங்க, கல்யாணம்னா முன்ன பின்ன ஆகத்தான் செய்யும், சரி உங்களுக்கான தான் முகூர்த்த டயத்துக்குள்ளே கொடுத்துட்டேன்ல மண்டபத்தை, நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேறு எதுவும் வேணுமா அப்படிங்கிற மாதிரி அந்த புரோக்கர் கேட்காரு. வேறு ஒன்றும் வேண்டாம், வேர்த்து கிடக்கு, போய் ஏசியை போடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இப்போ போட்டு விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போய் போட போகிறாரு. இந்த பேச்சுக்கு மட்டும் உனக்கு குறைச்சலே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து வெளியில் வராங்க. அதுக்குள்ளே பார்த்தா இங்கிட்டு சிக்கு, அதுக்கடுத்து அபிஷேக்கு, சகுந்தலா எல்லாமே வந்துடுறாங்க. வந்த உடனேயும் அபிஷேக் வந்து சொல்கிறாரு, மாமா என்ன மாமா இந்த சின்ன மண்டபத்துக்குள்ளே வந்து கல்யாணத்தை வச்சுருக்கீங்க, இதுதான் கல்யாணம் வேண்டான்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா அவன் கல்யாணம் வேண்டான்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு, ஏய் பேசாமல் வர்றா, உங்கள் அம்மா அதுக்கெல்லாம் எல்லா பிளானும் வச்சுருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் எதுக்கு எடுத்தாலும் வந்து அவங்க பிளான் வச்சுருப்பாங்க பிளான் வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு வாய் அடைச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மதுமிதாவோட அப்பா வராங்க. வந்த உடனே வாங்க எப்போ வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இப்போ தான் வந்தேன். சரி மாப்பிள்ளை நான் வந்து சம்மந்திக்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி நீ பேசு நான் வந்து ஃபோன் பேச போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்து வந்து நம்ம மதுமிதா அப்பா கிட்ட வந்து வரதட்சணையை பற்றி கேட்காரு. என்ன நான் சொன்னது என்னாச்சு, வரதட்சணை கேட்டனே, ஐம்பது பவுன் நகை ஐம்பது லட்ச ரூபா எங்கே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் திரு திருன்னு முழிக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.